தாழ்ச்சியின் நாயகன் புனித பிரான்சிஸ் அசிசியார். இன்றைக்கு நான்காவது நாள் நவநாள்ல நாம இருக்கிறோம். Welcome. So பெயர் எப்படி இருக்குது? தாழ்ச்சியின் நாயகன். பார்த்துங்க, ஆஹ் கடவுள் வந்து நம்ம கூட இருந்தார் இல்லைங்களா? இந்த உலகத்துல வாழ்ந்தாரு. ஸோ அவர் வந்து கடவுளாக இருந்தாலும், கடவுளின் மகனாக இருந்தாலும், ஆனாலும் கூட நம்ம மேல இருந்த அந்த அன்புனால தன்னையே வெறுமையாக்கி கொண்டு அடிமையின் நிலை தான் கொண்டாரு அப்படின்னு நம்ம வந்து பைபிள்ல படிக்கிறோம். அந்த அடிமை நிலை என்ன அப்படின்னா, லாஸ்ட்ல எக்ஸ்ட்ரீமான ஒரு ஸ்டேஜ் என்னன்னா, தன்னோட உயிரையே வந்து நமக்காக கொடுக்குறாரு, அவுட் ஆஃப் லவ். சரிங்களா? நண்பருக்காக உயிரையே கொடுத்தேன் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. ஸோ அதற்கு பிறகு அவர் வந்து ஆஹ் தன்னோட நண்பர்கள்ட்ட இருக்கும் பொழுது நம்ம கூட இருக்க இருக்க மாட்டாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணார், நற்கருணை அப்படின்ற ஒரு புனித சாக்ரமெண்ட் வந்து கடவுள் வந்து நிறுவிட்டு போறார் இல்லைங்களா? ஸோ இப்படி கடவுளுக்கு அடுத்து ஒரு மனிதன் தன்னை வந்து ரொம்ப தாழ்த்தி வாழ்ந்தான், தாழ்ச்சியை வந்து ஏற்றுக்கொண்டான் அப்படின்னா அது வந்து புனித பிரான்சிஸ் அசிசியார் தான். இது எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் இவர் லைஃப்ல வந்து ஒரு ரியல் இன்சிடென்ட் ஒன்று, அதை நான் சொல்றேன் பார்த்துக்கோங்க. அவர் கூட அவரோட கம்யூனிட்டியில உள்ள ஒரு பிரதர் மேசியோ அவரோட பேரு. ஸோ அவர் வந்து இவர்கிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, வாய் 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 அப்படின்னு கேட்கிறாரு. ஏன், எதுக்கு எதுக்கு எல்லாருமே உங்க பின்னாடியே வராங்க, எல்லாருமே உங்களை ஃபாலோ பண்றாங்க, எல்லாருக்குமே உங்களையே பிடிக்குது, எங்க போனாலும் உங்களோட பேரையே சொல்றாங்க, ஆஹ் நீங்க ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டே இருக்கிறீங்க, ஏன் உங்களையே எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா வந்து அப்படியே பேசிட்டு இருக்கிறாரு. இவர் ஒண்ணுமே பேசவே இல்லை, பிரான்சிஸ் ஒண்ணுமே சொல்லவே இல்லை, அப்படியே அமைதியா இருந்தார். அதற்கு பிறகு இவர் வந்து பிரேயர்ல இருந்துட்டு பைபிள் எல்லாம் படிச்சுட்டு அவருக்கு வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் கிடைக்குது. இவரு யோசிச்சு பார்க்கறாரு, ஏன் கடவுள் என்ன கூப்பிட்டாரு அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த பிரதருக்கு வந்து அவர் ஆன்சர் பண்றாராம், இந்த உலகத்திலேயே ஒரு பயங்கரமான ஒரு முட்டாளா, அறிவு இல்லாதவனா கடவுள் வந்து என்ன பார்த்தாரு, அப்படி வந்து ஒரு பாவியா நான் இருக்கிறத வந்து கடவுள் கண்டுபிடிச்சாரு. சோ இந்த எல்லா பாவிகளுக்கும் என்ன வந்து நான் ஒரு பெரும் பாவியா இருக்கிறதுனால என்ன செலக்ட் பண்றாரு, நான் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்காக, நல்ல நேரிய பாதையில உங்களை வழிநடத்திட்டு போறதுக்காக தான் இந்த ஒரு வாழ்க்கையை எனக்கு தந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொன்னாராம். நாமளா இருந்தா அந்த கேள்விக்கு என்ன ஆன்சர் பண்ணிருப்போம்? நான் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கேன், ரொம்ப நல்லவனா இருக்கேன், கடவுளுக்கு என்ன பிடிச்சிருக்குது, அதனால கடவுள் என்ன கூப்பிட்டாரு அப்படின்னு தான் நாம சொல்லியிருப்போம். ஆனா நான் வந்து இந்த உலகத்துல பாவியா இருக்கிறதுனால கடவுள் என்னை வந்து கொஞ்சம் பாவப்பட்டு கொஞ்சம் இரக்கப்பட்டு என்னை கூப்பிட்டாரு அப்படின்னு யாராவது சொல்லுவோமா? தாழ்ச்சி நிலை ஏற்ற புனித பிரான்சிஸ் அசிசியார் போல நமக்கு நல்ல மனசு இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். நம்ம வந்து எபேசியர் நான்காவது அதிகாரத்துல இப்படி படிக்கிறோம், முழு மன தாழ்ச்சியோடு அன்போடு பொறுமையோடு ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. எங்க பிள்ளைங்க வந்து என்னை டிஸ்டர்ப் பண்றாங்க ஆப்போசிட்ல நின்றுகிட்டு. Okay, anyway, thank you so much.